ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா eleventh sirappu tamil புத்தகத்தில் பாக்ஸில் கொடுத்துருக்கிற உலகின் மிகச்சிறந்த சிறுகதை எழுத்தாளர்களின் கூற்றுகள், சிறுகதைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிறப்பு பெயர்கள் இப்பெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, சிறுகதையின் முதல் தொடர் படிப்பவர் கவனத்தை இழுத்து பிடிக்கவில்லையெனில் அக்கதை பயனற்றது. பயனற்ற ஒரு சொல் கூட கதையில் இடம்பெறுதல் கூடாது. இந்த மாதிரி சிறுகதைக்கு பெஸ்ட் டெஃபினேஷன் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவின் மிகச்சிறந்த சிறுகதை எழுத்தாளரான எட்கர் ஆலன் போ. மக்களை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, யாருடைய சிறுகதைகளில் வரும் கடைசி திருப்பம் இன்று வரை உலக புகழ்பெற்று விளங்குகின்றது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓ ஹென்றி அப்படிங்கிற ஒரு சிறுகதை எழுத்தாளர் தான் மக்களை நோட் பண்ணிக்கோங்க. எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா யூஎஸ்ஏ. நெக்ஸ்ட் பாருங்க, ரஷ்ய சிறுகதையின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா கோகலின். இவரின் எச்சிறுகதை எண்ணற்ற எழுத்தாளர்களை உருவாக்கிய கதை என அழைக்கப்படுகிறது. இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா மேலங்கி. நோட் பண்ணிக்கோங்க மக்களே, இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் பாருங்க, தமிழகத்தின் மாப்பசான் என்று அழைக்கப்படுபவர் யார்? முக்கியமான கேள்வி மக்களே, நோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் என்னன்னா புதுமைப்பித்தன். மாப்பசான் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படி கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்படி கேட்டாங்கன்னா ஆன்சர் அவர் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர், அதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அச்சுப்பிழை பார்க்கிறவர்களை ஒதுக்கிவிட்டால் என் கதையின் முதல் வாசகன் நான் தான். அவ்வளவு ரசித்து படிப்பேன். வேகமாக எழுதி கொண்டு போவதனால் எழுதியதில் அங்கொன்றும் இங்கொன்றும் தான் என் ஞாபகத்தில் இருக்கும். இந்த அழகான கூற்றுக்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதுமைப்பித்தன் தான் மக்களை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சிறுகதையில் வரும் கதையோ நிகழ்ச்சியோ ஒரு கணத்திலோ நிமிஷத்திலோ ஒரு நாளிலோ பல வருடங்களிலோ நடக்கக்கூடியதாக இருக்கலாம். காலையில் தொடங்கி இரவிலோ மறுநாள் காலையிலோ அல்லது அந்த மாதிரி ஒரு குறுகிய காலத்திலோ முடிந்துவிட வேண்டும் என்ற அவசியமில்லை. சொல்லப்பட வேண்டிய பொருளின் ஓர்மைதான் முக்கியமானது. அப்படி சொல்லி சிறுகதையினாலே சின்னதாக தான் இருக்கும் அப்படிங்கிற பிம்பத்தை உடைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா தி. ஜானகிராமன். மக்களே நோட் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான் மக்களே, eleventh sirappu tamil சிறுகதையில் உள்ள பாக்ஸ் கொஸ்டின்லாம் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, மறந்துடாதீங்க.